Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது automatic patta transfer பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. அதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் லெவல் டூ கிளவருங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாறுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு ஜூன் பதினைந்து முதல் நடைமுறைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பலன்கள் பற்றி நம்ம பார்ப்போம். தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதல் விவகாரங்களில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருகிறது. பத்திரப்பதிவு செய்த கையோடு பட்டாக்களை ஆன்லைனில் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. அதன்படி ஒரு நிலத்தை அல்லது வீட்டை கிரயம் செய்த கையோடு பட்டா மாறுதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதேபோல் பத்திரப்பதிவில் கட்டணங்கள் மாற்றியமைக்கப்பட்டது. அடுக்குமாடி சொத்துக்களை வாங்குவோருக்கான உரிமையை நிலைநாட்டுவதற்காக அதிலும் முக்கிய மாற்றங்கள் செய்யப்பட்டது. அடுத்ததாக கிரயப்பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ரத்து செய்தால் அதனால் சொத்து உரிமையில் எந்த ஒரு மாற்றம் ஏற்படாது என்றே இருந்தது. இதனால் புதிதாக ஒன்பது சதவீத கட்டணம் செலுத்தி பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இந்த நிலையில் கிரயப்பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ரத்து செய்தால் அதற்கு வெறும் ஆயிரம் கட்டணம் செலுத்திவிட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. பழையபடி பத்திரம் யார் பெயரில் இருந்ததோ அவருக்கே உரிமை சென்றாகிவிடும். இப்படி பல்வேறு மாற்றங்கள் இந்த அரசின் மூலம் நிறைவேற்றியுள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பொதுமக்களுக்கு நிறைய நன்மைகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் பட்டா மாறுதல் தொடர்பாக தகவல்கள் கிரயம் கொடுப்பவருக்கும் கிரயம் பெறுபவருக்கும் எஸ்எம்எஸ் வாயிலாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யும் சொத்து விவரங்கள் அடிப்படையில் தான் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாறுதல் நடைபெறப் போகிறது. இதன் மூலம் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து தானியங்கி முறையில் பட்டா டிரான்ஸ்ஃபர் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா கிரயம் கொடுப்பவராக இருக்கட்டும், கிரயம் பெறுபவர், இவங்க எல்லாத்துக்குமே எஸ்எம்எஸ் வாயிலாக அனுப்பப்படும். ஸோ அதோட ஸ்டேட்டஸ் வந்து நம்ம செக் பண்ண எதுவும் தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அது வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதுவும் பார்த்தீங்கன்னா கிரயம் கொடுப்பவராக கிரயம் பெறுபவராக யாருக்காக இருந்தாலும் ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே எஸ்எம்எஸ் வாயிலாக வந்து தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக நீங்கள் ஒரு பத்திரப்பதிவு செய்யும்போது சொத்து விவரங்கள் அடிப்படையில் தான் அந்த ஆன்லைன் பட்டா மாறுதல் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட நபருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அந்த பட்டா வந்து கிடைச்சிரும் அப்படிங்கிறாங்க. அதாவது automatic patta transfer ஆகுதுல்ல, அது வந்து ஒரு வாரத்துக்குள்ளேயே கிடைச்சிரும் அப்படின்னு இருக்காங்க. இந்த புதிய நடைமுறையின்படி வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை பதிவுத்துறையே வருவாய்த்துறைக்கு தெரிவித்துவிடும். அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா, வாங்கப்படும் சொத்தோட ஆவணங்கள் எல்லாமே நம்ம document அப்டேட் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் சரியாக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அனைத்து தகவலையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவுத்துறை வந்து வருவாய்த்துறைக்கு ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது தானியங்கி முறையிலும் பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காலதாமதமின்றி பட்டா கிடைக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையிலிருந்து அதுக்கப்புறம் வருவாய்த்துறைக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் பட்டா டிரான்ஸ்ஃபர்லையும் பார்த்தீங்கன்னா சேம் அதே ப்ரொசீஜர் தான் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். பட் இருந்தாலும் இது ஆட்டோமேட்டிக்காக தானியங்கி முறையில் பதிவுத்துறைக்கு அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இதனால் காலதாமத விரையெல்லாம் குறையும் அப்படிங்கிறாங்க. இது பற்றி அதிகாரி ஒருவர் கூறும்போது பார்த்தீங்கன்னா பதிவுத்துறை தலைவரின் அறிவிப்பின்படி நூறு சதவீத தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்திட வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை செயல்படுத்த பத்திரப்பதிவுக்கு பின் இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட நில அளவர்கள் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடமிருந்து குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் கொடுப்பவர் பெறுவர் இருவருக்குமே தெரிவிக்க உள்ளோம் அப்படின்னு சொல்றாங்க. நில அளவர்கள் அதாவது டிராப்ட்ஸ்மேன், அதுக்கப்புறம் கிராம நிர்வாக அலுவலர் அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணி குறுஞ்செய்தி வாயிலாக வந்து கிரயம் கொடுப்பவரும் பெறுபவருக்கும் வந்து தெரிவிக்க உள்ளோம். இது முழுக்க முழுக்க ஜூன் பதினைந்தாம் தேதியிலிருந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். இணையவழியிலேயே எல்லாமே பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியமில்லாத நில கிரயங்களில் பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும். அதாவது involving patta transfer, not involving patta transfer அப்படின்னு சொல்லியிருக்கு. உட்பிரிவு மற்றும் உட்பிரிவு அற்ற அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதில் உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியமில்லாத நிலமாக இருக்குது, அதை கிரயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பதிவுத்துறையின் பதிவு செய்யப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா பட்டா மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே கிரயம் பெறுபவர் துரிதமான பட்டா மாறுதல் சேவையை பெற தங்கள் செல்போன் எண் மற்றும் ஆதார் எண்ணை இதற்கு வழங்க வேண்டும். இன்வால்விங்காக இருந்தாலும் சரி, அது நாட் இன்வால்விங்காக இருந்தாலுமே சரி, நீங்கள் வந்து கிரயம் பண்ணுறீங்க பதிவுத்துறையின் மூலமாக அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் உங்களோட செல்ஃபோன் எண் மற்றும் ஆதார் எண்ணை வழங்கிருங்க. இதன் காரணமாக பத்திரப்பதிவுக்கான ஆவண தயாரிப்பின் போது சில விவரங்களை சரிபார்த்து கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஸோ கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் போது அவரோட பேர் தான் பட்டாவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவறாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விவரமும் அளவுகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றிதழுடன் ஒத்திருப்பதை உறுதி செய்து கொண்டு அதன்படி ஆவணம் தயாரிக்க வேண்டும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் வந்து பத்திரப்பதிவுத்துறைக்கு சொல்லியிருக்காங்க. முன் ஆவண சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து பத்திர ஆவணம் தயாரிக்க வேண்டும். இதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது சொத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீட்டெயில்ஸு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் இதை பண்ணணும் அப்படிங்கிறாங்க. குறிப்பாக சொத்து வரியின் கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது, வரி விதிப்பு பெயர்களை சரிபார்த்து ஆவணம் தயாரிக்க வேண்டும். ஏன்னா கரெக்டாக பண்ணணும், இதில் எந்த ஒரு தப்பு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இறந்தவரின் பெயரில் பட்டா இருப்பின் பட்டாவில் வாரிசுகள் பெயரை சேர்த்த பின் ஆவணம் கண்டிப்பாக தயாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இறந்தவர் பேரில் பார்த்தீங்கன்னா பட்டா இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பட்டாவில் வாரிசு பெயரை சேர்த்த பின் தான் பார்த்தீங்கன்னா ஆவணம் வந்து ரெடி பண்ணணும், தயாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. கூட்டுப்பட்டா என்றால் தனிப்பட்டாவாக மாற்றிய பின் ஆவணம் தயாரிக்க வேண்டும். இந்த விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறை காரணமாக விஏஓ, நில அளவையர், தாசில்தார் என பலருக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா வருகிற ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதுக்கும் இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தானியங்கி பட்டா முறையில் பெயர் மாற்றம் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக இலக்கும் நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல அப்டேட் அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், சேகர்.